ஐயா, நீங்கள் பல தியரிங்கெல்லாம் சொல்கிறீங்க.
ம்
இதே மாதிரி தியரியை ஆல்ரெடி நாங்கள் நூற்றுக்கணக்கில் கேட்டிருக்கிறோம்.
ம்
அந்த 100 தியரியில் ஒரு தியரி மாதிரி தான் உங்களுதும் தெரியுது.
ம்
ஆனால் இதில் இப்படி தான் நடக்கும், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்றது எப்படி நாங்கள் அதை உள்வாங்கிறது, உறுதிப்படுத்திக்கிறது?
ம் உண்மைதான். இதற்கு இந்த மரம், இந்த மரத்தை வந்து இப்போவே காய்க்க வைக்கணும். இந்த மரத்தை இப்போவே காய்க்க வைக்கணும். இந்த மரத்தை இப்போவே காய்க்க வைக்கணும்னா இந்த கிளையெல்லாம் வெட்டணும். இதை வெட்டியிருக்கோம் பாருங்கள், புரூனிங்னு பேர் இதுக்கு. வெட்டி விட்டதுக்கப்புறம் உடனே இது பாருங்க கிளை பூரா துளுக்கு. இந்த ஏன்னா இந்த நுனியை வெட்டியாச்சு. எல்லா கிளையோட நுனியை வெட்டிட்டா என்ன பண்ணும், மரம் அப்படியே காஞ்சா சாவும், உடனே துளுக்கும். இதை வந்து நம்ம லாபம்னு நினைக்கிறோம். இந்த கிளையெல்லாம் இழுத்து இதை கட்டியிருக்காங்க பாருங்கள். இதேமாரி கட்டிட்டா நிறைய துளிர் வரும். நேராக விட்டா துளிர் வராதாமா, வளைச்சி கட்டிட்டா அது பாருங்க எத்தனை துளிர் வந்திருக்கு பாருங்க. அத்தனையிலையும் பூ வைக்கும், அத்தனையிலையும் பிஞ்சு வைக்கும், அத்தனையும் காய்க்கும். அப்படிங்கிறது ஒரு தொழில்நுட்பம். இது எவ்வளவு வேலை வாங்குதுன்னு பாருங்கள். இந்த வாழையை வச்சுருக்காங்க. இதுவே நீங்கள் சும்மா விட்டீங்கன்னா என்ன ஆகும், அது பாட்டுக்கா படரும். அப்பவும் துளுக்கும் தான், எல்லா களையும் துளுக்கும், அப்பவும் காய்க்கும். ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு நம்ம சும்மா ரெண்டு மரத்தை விட்டு இந்த மாதிரி ரெண்டு மரத்தை விட்டாதான் உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். இந்த 100 தியரி கேள்விப்பட்டீங்கல்ல, அந்த 100 தியரியும் ஒரு இடத்துல சொல்லணும், செய்யணும். நான் சொல்கிறேன்ல தமிழர் வேளாண்மைன்னு, மரம் வச்சா போகிறோம், நீ புல்லு பிடுங்க வேணாம், செடி பிடுங்க வேணாம், புல்லே காஞ்சி மக்கி தானாக எருவாயிரும், அந்த மண்ணில் போதுமான அளவு ஈரம் இருக்கும், அங்கேயே வளம் உண்டாயிரும் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அதையும் ஒரு இடத்துல செய்யணும். அப்போ தான் ரெண்டையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஒற்றுமை வேற்றுமையை பார்க்கும்போது, பொருத்தி பார்க்கும்போது தான் எது லாபம்னு தெரியும். ஒரு வாழை மரத்தை நம்ம சொல்கிறோம் 15 அடியிலேருந்து 20 அடி. இதே பாருங்க, 8 அடி கூட இல்லை. இந்த இலையும் இந்த இலையும் இடிச்சுக்கிட்டு ஒரு பூச்சியாக வருதுன்னா இந்த நிழல்லையே பாஞ்சிரும், அந்த வாழையில் நோய் வந்துடும். இந்த வாழைக்கு இவ்வளோ நெருக்கமாக இருந்தால் இப்போ இந்த வருஷம் ஒரு வாழை, அதுக்கு கீழே இப்போவே 3-4 கன்று கிளம்பிட்டு இந்த கண்ணெல்லாம் வெட்டியிருக்கிறாங்க. இந்த வாழைக்கு மண் சேர்த்துருக்குறாங்க கீழே விழுந்துருன்னு. இந்த இலையே நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால். நம்ம விற்பனைக்கே தயார் இல்லை. நம்மளுடைய ஒரே நோக்கம் இந்த தார் மட்டும்தான். இந்த நார் கூட இப்போ லாபம் தான், இந்த சருகு லாபம். இலையே கிடைக்காத இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான சருகுகள் இருந்தால் சாப்பிட பயன்படுத்தலாம். இன்னும் தமிழ்நாட்டில் சருகு வியாபாரம் நடக்குது. இந்த சருகுல சாப்பிட்டா வாசனையாக இருக்கும், பல நோய்களே போகும். வாழையினுடைய இலையில் உள்ள பயன்பாட்டை விட சருகுல இருக்கிற பயன்பாடு அதிகம், மருத்துவ பண்பு. இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ வேலைக்கே வந்துடலாம். இப்போ இந்த இலை வந்து நஷ்டத்தில் போயிட்டு நாம் இதை என்ன செய்கிறோம், இந்த மரம் கிளம்பி வரும்போது இந்த மரம் தார் போட்டுதுன்னா திருப்பி 3-4 கண்ணோட தான் கிளம்பும். உண்மையில் அந்த கண்ணு கிளம்புறதோட நோக்கம் என்னென்னா, நாலா பக்கத்துலேயும் 4 கை இருந்ததுன்னா மரத்துக்கு பலம் கூட. உங்களுக்கே 4 குழந்தைங்க பிறந்து அந்த 4 குழந்தையும் உழைச்சி உங்ககிட்டயே கொண்டாந்து கொடுத்தா நீங்கள் அவ்வளோயும் தின்னு அழிக்க மாட்டீங்க. அந்த குழந்தைங்களை பலப்படுத்துறதுக்கு தான் நீங்கள் அதை பயன்படுத்துவீங்க. அந்த மாதிரி இதோட கன்றுகள்லாம் வளரும்போது அதனுடைய பலத்துக்காக தான் அது வளருது. நம்ம என்ன செய்யறோம், மரத்தை சேர்க்குறோம்னு சேர்த்துட்டு இதெல்லாம் வெட்டி போட்டுட்டு இந்த சருகெல்லாம் அறுத்து போட்டுட்டு இது எல்லாம் அதிகப்படியான வேலை. நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ இந்த குப்பையை இதை கொட்டியிருக்காங்க பாருங்க, இந்த குப்பையை கொண்டு வந்து இதில் கொட்டியிருக்காங்க.
இதையெல்லாம் சுற்றி வெட்டியிருக்காங்க. இது எவ்வளோ வேலை பாருங்கள். நம்ம என்ன செய்கிறோம், வாழை வச்சா நீ நிறையா வேலை செய்தா முளைக்கிற புல்லு புண்டெல்லாம் இதில் குப்பையை கொட்டியிருக்காங்க. ஏங்க மரம் வந்து கீழே இருக்குது, மரத்துக்கு மேலே எருவு கொட்டியிருக்காங்க, மண்ணை சேர்த்து விட்ருக்காங்க. இந்த உரத்தை அது எப்படி எடுக்கும்? இதில் ரசாயன உரம்லாம் போட்டிருக்காங்க. இந்த உரத்தை எப்படி அது எடுக்க முடியும்? வேறு வழியாக தானே எடுக்க முடியும். இந்த மாதிரி மண்ணை சேர்த்தாலே நனைய நனைய வேர் மேலே வந்துடும். இது ஒரு வேளாண்மை முறைன்னு சொல்கிறாங்க. ஏக்கருக்கு 800 மரம், நம்ம 240 மரம் தான். உங்கள் கேள்விப்படி பார்த்தா 240 தாரை விற்றுட்டு அவன் எங்கே வாழறது? 800 தாரை விற்று அவன் பத்திரமா வாழ முடியும். ரைட்டு தானே? 240 தாரில் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனால் அடுத்த வருஷம் ஒவ்வொரு மரத்துலேருந்தும் 2 அல்லது இப்போ இடையில இந்த ஒரு மரம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதில் அடுத்தது 2 மரம் கிளம்புனாலும் 3 மரம் கிளம்புனாலும் பத்திரமா கிளம்ப முடியும். அதில் 2 மரம் கிளம்புனாலும் பத்திரமா வர முடியும். அப்போ 240 அடுத்த வருஷம் 480,000. அப்படியே இல்லைன்னா 3 240 720 மரமாக கூட இருக்கலாம், தப்பு இல்லை. முதல் ஆண்டில் தான் உங்களுக்கு தடுமாறுற மாதிரி இருக்கும். அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு எந்த வேலையும் செய்யாமலே வரும். அப்படியே கிளம்பிச்சுனாலும் கண்ணு பேத்துன்னா நீங்கள் கண்ணை வச்சுக்கலாம், 10 வருஷம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா, தோட்டத்துக்கு தண்ணியை பாய்ச்சணும். அந்த டியூப்பு போட்டு தண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு தண்ணியை பாய்ச்சாமல் இதை விட செழிப்பாக வாழ வந்ததுன்னா எவ்வளோ லாபம். அதுவும் நீங்கள் தார் மட்டும் வெட்டிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு தான் நம்ம வெப்பாத்தி குழின்னு ஒன்று சொல்கிறோம். தோட்டத்தில் பெய்கிற அவ்வளோ மழை நீரும் தோட்டம் உறிஞ்சி வச்சுக்கும். வெப்பாத்தி குழி போட்டால் தானாகவே தோட்டத்தில் பெரும்பாலான புல்லுலாம் கோடையில் தானாகவே, இந்த புல்லுலாம் நிச்சயமாக ஆள் உயரத்துக்குலாம் வளராது. அப்படியே வளர்ந்தாலும் அதுக்கு மேலே தென்னை மரம் உயரத்துக்கு வளரும். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து புல்லுக்கு வயசாகி செத்துரும். வாழை மரம் மாதிரி 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்குலாம் புல் இருக்காது. ஏதாவது மரங்கிற அந்த வேறு சூபா புல், வேப்ப மரம் இந்த மாதிரி ஏதாவது கிளம்புனா தான் பெரிய மரமாக வரும். அது மாதிரி இருந்தால் மட்டும் இந்த சின்ன கண்ணை பிடுங்கி போட்டால் போதும். அப்போ களை கட்டுப்பாடுங்கிறது நமக்கு சாதாரணமாக செஞ்சிடலாம். வளம் வந்து இந்த புல்லுலாம் தானாக செத்துதுன்னா வளம் தான். இந்த அடிப்படையெல்லாம் ஒரு பூமி தனக்கு தானே வளமாயிடணும். வளர்க்குறவனுக்கு இடையூறே கொடுக்கக்கூடாது பயிர், அவனை வேலை வாங்கவே கூடாது. அப்போ விளையிறதெல்லாமே அவனுக்கு லாபம். உரத்துக்காக செலவு பண்ண வேணாம், பூச்சி மருந்துக்காக செலவு பண்ண வேணாம், தண்ணி பாய்ச்சறதுக்காக செலவு பண்ண வேணாம். 5-6 வருஷத்துக்கு நீங்கள் தாரை வெட்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி 8 அடிக்கு ஒன்று வச்சிங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த கண்ணை நீங்கள் கொத்தி விடணும், அடுத்த வருஷம் இந்த மரத்தை பராமரிக்கணும். ஆனால் 20 அடிக்கு ஒன்றுனா அடுத்த வருஷம் கண்ணுலாம் கிளம்பிக்கிட்டே இருக்கலாம். அங்கே நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த வேர் ஓடுற இடத்துல வெப்பம் தாக்காமல் பார்த்துக்கோ. மண்ணை வளப்படுத்துகிற ஒரே ஒரு தொழில்நுட்பம், ஒரே ஒரு குழி, வெப்பாத்தி குழின்னு பேர். அது பூமியை அவ்வளவுக்கு அவ்வளவு வளப்படுத்தும். புஞ்சை கட்டமைப்பில் வருது அது. நஞ்சை கட்டமைப்பு வரப்பு உயர்த்தினாலே போகிறோம், அந்த பூமி தானாக நெல் விளையிற பூமியாக மாதிரி வளத்தை அதிகரிச்சுக்கிட்டே போகும். அந்த மாதிரி புஞ்சை கட்டமைப்பில் வெப்பாத்தி குழி இன்றைக்கி காலத்தின் அவசியத்தை கருதி சொல்கிறோம். வாழை வண்டியோட அவ்வளோ பெரிய இடைவெளி வச்சுருக்கோம் நம்ம. இது உள்ள வண்டி போக முடியுமா பாருங்கள், ஒரு ஆள் போனாலே இடிச்சுப்போம். அப்போ அவன் நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க, அதையெல்லாம் கற்றுக்கல. அதே மாதிரி இந்த மாதிரி கொய்யா மரத்தெல்லாம் நம்ம வீட்டு தோட்டத்தில் இப்போ அங்கங்கே ரோட்டு ஓரத்துலலாம் கொய்யா மரம் முளைச்சிருக்கு, இது மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்களா அவங்க? எல்லா கலையிலும் காய்கள் வருது. இவங்க அதிகமாக விளையணுங்கிறதுக்காக அதிகமாக வேலையை கொண்டு வந்து புகுத்துறாங்க. வேலை செய்ய ஆட்கள் கிடைக்காத நேரத்தில் இந்த மாதிரி வேலைகளை செய்ய வைக்கிறது ரொம்ப சிரமம் விவசாயிகளுக்கு. அப்புறம் இந்த உரம், பூச்சி மருந்து இதெல்லாம் குறிப்பிட்ட காலத்தில் போட்டே தீரணுங்கிறது அதை விட சிரமம். எல்லாத்துக்கும் மேலே அந்த சுவையுள்ள பழங்கள் ஒரு பெண்ணு தானே வயசுக்கு வந்து தானே விரும்பி வாழணும்னு விரும்பி ஒரு இளைஞனை தேடுறதுக்கும், ஒரு செடி தானே கிளம்பி வயசு வந்து அந்த பருவம் வந்து பூக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. கட்டாயப்படுத்தி ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுறதுக்கும், கட்டாயப்படுத்தி அதோட உறவு கொள்றதுக்கும் உள்ள தன்மை தான் இது. கட்டாயமாக துளுக்க வைக்கிறோம், கட்டாயமாக பூக்க வைக்கிறோம், கட்டாயமாக காய்க்க வைக்கிறோம். ஹார்மோன்ஸை தூண்டுறதுக்கெல்லாம் மருந்தே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு தன்மை, அது காலம் தெரிஞ்சு நேரம் தெரிஞ்சு பூக்கும். மாமரங்கிறது கோடையில் பூக்கும், கத்தரி செடிங்கிறது அந்த பருவத்துக்கு வந்த பிறகு பூக்கும். ஆனால் நம்ம செயற்கையாக பூக்க வைக்கிறோம், இனப்பெருக்க உறுப்புகளை தூண்டுறோம் அறிவியலுங்கிற பேரில். இது எல்லா வகையிலையும் பாதுகாப்பான சூழல் வந்தால் தான் ஒரு பெண்ணு ஒரு ஆணையை தேடுவான், ஒரு ஆண் பெண்ணை தேடுவான். உயிருக்கு ஆபத்தாக கொலவெறியில் யுத்தம் நடக்கும்போது ஒரு பெண்ணை தேடிட்டு போவான ஒரு ஆண். முதல்ல உயிரை காப்பாற்றுறது முக்கியம், அப்புறம் நல்ல தங்குமிடம், பாதுகாப்பான உணவு, அதுக்கப்புறம் தான் அந்த விருப்பங்கிறதே வரும். அந்த மாதிரி மரம் செடிகளுக்கு கூட அந்த பாதுகாப்பான சூழலியல் இருக்கணும் அப்படின்னு வடிவமைச்சு வச்சு நம்ம வேளாண்மை செஞ்சோம். தமிழர்கள் வேளாண்மையில் வேளாண்மை என்பது ஒரு பொழுதுபோக்கு. இன்னும் சொல்லப்போனால் அறுவடை மட்டும்தான் வேலை. அது உற்சாகம் நிறைந்த ஒரு பூங்கா. அவன் வளர்க்குற பயிர் இருக்கிற இடம் பூங்கா மாதிரி. போனால் வயலை சுற்றி பார்க்கறது, தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு அப்படியே சுற்றி வர்றது, அதையெல்லாம் பார்த்து சந்தோஷமாக வர்றது. ஒவ்வொரு மரமும் செடியும் சந்தோஷமாக இருக்கும். அதை கிளைய வெட்ட மாட்டான், நுனியை வெட்ட மாட்டான், வேற வெட்ட மாட்டான், தோண்டிக்கிட்டு நிற்க மாட்டான். அது வாழறதுக்கான பயிர் சூழல் எல்லாம் இருக்கும், தேனீக்கள் இருக்கும். ஏன்னா அங்கே அவ்வளோ பூக்கள் தானாக முளைக்கிற மரம் செடி புல்லு பூண்டு எல்லாம் தானாக காஞ்சி மக்கி தோட்டம் ஆண்டுக்காண்டு வளமாயிட்டே இருக்கும். இது வாயால் சொல்கிறது உண்மைதான். நீங்கள் இப்போவே வேணும் லாபம்னா இதையெல்லாம் செய்யணும். தானாக வர்றதெல்லாம் லாபம்னா நாங்கள் சொல்கிறதுல வர்றதெல்லாம் லாபமாக வரும். அவனுக்கு அறுவடை மட்டும்தான் வேலை. அந்த பொருட்களில் இருக்கிற சுவையும் தரமும் இதில் வரவே வராது. அந்த மாதிரி உருவாக்குற காலம்தான் வேளாண்மை செழிக்கும்.
இல்லை, உடனே வருதுனாலும் இதில் செலவினம் நிறையா ஆகுது.
நிச்சயமாக இது வேளாண்மையை நொறுக்குது, வேளாண்மை செய்கிறவனை அழிக்குது, வேளாண்மை செய்கிறவனை நம்பிக்கை இழக்க வைக்குது.
இப்போ
நாங்கள் வேலையே செய்ய வேணாம்னு வேளாண்மை சொல்கிறோம்.
நீங்கள் தான் ஆணியை பிடுங்க வேண்டாம்னு சொல்லிட்டு வேணாங்க.
வேலையும் இல்லை, செலவினமும் இல்லை.
வருவாய் மட்டும்தான் வேலை. அப்படி வடிவமைச்சா அதுக்கு தமிழர் வேளாண்மைன்னு பேர். அல்லது மிக குறைந்த வேலை, மிக குறைந்த செலவு, அப்படி செஞ்சால் அதுக்கு தமிழர் வேளாண்மைன்னு பேர்.
இப்போ இந்த தியரியை வந்து ப்ராக்டிக்கலாக அவ்வியம் பேசல்னு சொல்லி செஞ்சு பார்க்கணும். பார்த்தோன்னா தான் அதோடைய உண்மைத்தன்மை துல்லியமாக புரிய வரும்.
ஆமாம், எந்த காலத்தில் விவசாயி உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு வாழ்வாங்கன்னு கிண்டுறீங்க நீங்கள். உங்கள் வேளாண்மை எப்போ வெளியில் வரும், எப்போ விவசாயி சாப்பிடுவாங்க, எப்போ நல்ல உணவுப் பொருள் கொடுக்கும், எப்போ இந்த மக்களுக்கெல்லாம் உணவு கிடைக்கும்? தமிழர் வேளாண்மை அவ்வளோ லேசம் 240 மரத்தை வச்சுட்டு ஒரு ஏக்கரில் எல்லோரும் வாழைப்பழம் தின்னுடுவாங்களான்னு கேட்குறீங்க. ஏக்கருக்கு 800 மரம் வச்சு இவ்வளோ வேலையெல்லாம் செஞ்சு முதல்ல விவசாயம் செய்கிறவன் அடுத்த வருஷம் இந்த வாழைப்பழம் பயிர் வைப்பானான்னு பாருங்கள். நாங்கள் சொல்கிறதுல மரம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவன் ஒரு வருஷம் 2 வருஷம் வாழையை பார்த்துட்டு வாழையை விட்டுட்டு வேறு ஏதாவது கொய்யா வைக்கலான்ட்டு போயிடுவான். கொய்யா வச்சவன் வேறு ஏதாவது கம்பு வைக்கலான்ட்டு போடுவான். ஏன்னா அவ்வளவு துன்பத்தை இவன் அனுபவிச்சிருவான். ஒவ்வொரு பயிர்லையும் ஒவ்வொரு விவசாயம். வாழை வச்சவன் வாழ்நாள் பூரா வாழை விவசாயியாக இருந்து சாகுவானா?
இப்போ இருக்கிற விவசாயி ஏன்னா அவ்வளவு கஷ்டம். வாழ்நாள் பூரா வாழை மரமாக வரும், இவன் வாழை வெட்டுறது மட்டும்தான் வேலைன்னு வடிவமைப்பு செய்கிற வேளாண் முறை இருக்கா? இன்றைக்கி மண்ணை வளப்படுத்துகிற வேளாண் முறை இருக்கா? தண்ணீரே பாய்ச்ச வேணாங்கிற வேளாண் முறை இருக்கா? வானம் தண்ணி பாய்ச்சறது மட்டும்தான் தண்ணி, நெல்லாக இருந்தாலும் சரி, புஞ்சை தானியங்களாக இருந்தாலும் சரி, அந்த தண்ணீரும் அழிஞ்சு போகாமல் பூமியில் ஈரத்தை காப்பாற்றி வைக்கிற டெக்னாலஜி இருக்கா? அப்படின்னு ஒன்று இருந்தால் அது தமிழர் வேளாண்மை. தமிழர் வேளாண்மை வெளியில் வந்தால் தான் விவசாயிகளோட வாழ்க்கை செழிக்கும், வளமான வாழ்க்கையாக இருக்கும், உண்பவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும், இறக்குற வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்வான். உலகத்தில் உள்ள எல்லா மர செடி கொடிகளும், காடுகளில் வளையிற மர செடி கொடிகளாக இருக்கட்டும், ரோட்டில் வளையிறதா இருக்கட்டும், புழு பூச்சிகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், நீர்வாழ் உயிர்களாக இருக்கட்டும், எதுவும் மருந்தே சாப்பிட்றதில்ல. ஆரோக்கியமான உணவு மட்டும்தான் அவைகளுக்கு கிடைக்கிது. அந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு கிடைக்கணுன்னாலே தமிழர் வேளாண்மை தான் வரணும். இல்லாட்டின்னா இந்த வேளாண்மையில் எதுவுமே கிடைக்காது. விவசாயம் செய்கிறவன் நொந்து செத்துக்கிட்டே இருப்பான். அப்படி தான் இன்றைக்கி விவசாயிகளை பாராட்டி திரைப்படம் எடுக்கிறோம், விவசாயிகள் நாட்டின் முதுகெலும்புங்கிறோம். விவசாயம் காப்பாற்றணும்னு லாரிலையும் பஸ்ஸிலையும் பின்னால் எழுதிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஏற்கலப்பையை தூக்கி வைக்கிற விவசாயியை போட்டுக்கிட்டு போட்டாவில் அலையிறோம். விவசாயி இன்னும் எந்திரங்களுக்கு அடிமையாக நிற்கிறான். விவசாயி சுதந்திரமாக இல்லை, உழவு இல்லாமல் வேளாண்மை இல்லைன்னு சொல்லி கொடுக்குறோம். சரியா? அதே போல் நான் பயிருக்கோடையே வாழ்ந்து அவன் செத்து போகணுங்கிறோம். பயிரோடு வாழ்ந்து எல்லாரையும் வாழ வச்சவன் விவசாயி. அவன் பயிருக்கு அடிமை கிடையாது, பயிர் அவனுக்கு அடிமை கிடையாது, சுதந்திரமாக வாழும். அதுக்கு போதுங்கிற அளவு இடைவெளி, போதுங்கிற அளவு காற்றோட்டம், அதுதான் ஆரோக்கியத்தை உருவாக்குது, நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்குது. எப்படி ஒரு பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தானியத்தை காய வைக்கிறோமோ, பூஞ்சால தொற்று வராமல் இருக்கிறதுக்கு சூரிய வெளியில் தானியத்தை காய வைக்கிறோமோ, அதே மாதிரி பயிரையே பயிர் வச்சாங்க தமிழ் விவசாயி. பயிரையே போதுமான அளவு இடைவெளி வச்சுட்டா அந்த வெயில் அதுக்கு போதுமான அளவு கிடச்சுன்னா நோய் எதிர்ப்பாற்றலை சூரியன்கிட்ட இருந்து எடுத்துக்குது. பூஞ்சால தொற்று நோய் எதிர்ப்பு, பூஞ்சால தொற்று எதிர்ப்பை வந்து சூரியன்கிட்ட இருந்து எடுத்துக்குது. அவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது. நல்லா பெரட்டி பெரட்டி தானியத்தை காய வைக்கிற மாதிரி பயிரையே காய வச்சான். கோடை காலத்தில் கூட பூமியவே காய வச்சான், பூஞ்சால தொற்று இல்லாமல் பூச்சி தொற்று இல்லாமல் புஞ்சை கட்டமைப்பு. அது மாதிரி வேலை செய்கிறது எல்லாமே அவனுக்காக உழைச்சிது. இந்த புல்லு அவனுக்காக உழைச்சிதுங்க. நான் சொன்ன ஒரு வீடியோவில் எங்கள் பணியாளர்கள் தமிழர் வேளாண்மை செய்கிறவனுக்கு பணியாளர்கள் இலவசம்னு. இந்த புல்லு காஞ்சி செத்து போகும்போது அவ்வளோ அருமையான உரம். அந்த உரம் தானாகவே அவன் வைக்கிற பயிர் கிடச்சிடும். இது பணியாள் வாழுங்காலம் பூரா சந்தோஷமாக வாழுது. ஆனால் யாருக்காக உழைக்குது? உழவு வைக்கிற பயிருக்காக உழைக்குது. இது செத்து போன பிறகு இந்த புள்ளி எல்லாம் அப்படியே மக்கி போன எருவு அவ்வளவும் பயிருக்கு உரம். இது அவன் கொல்லவே இல்லை, தானாக காஞ்சி மக்கி போச்சுன்னா அப்படியே உரம். பெய்கிற மழை நீரெல்லாம் பூமியில் தங்குனா உரம். இதில் வாழுற மண்புழுவை அவன் கிண்டி உழுது கொல்லவே இல்லை. மண்புழுக்கள் எல்லாம் சந்தோஷமாக காலங்காலத்துக்கு அதுக்கு தானாக காஞ்சி மக்கி போன புல் பூண்டு எல்லாம் கிடைக்கிது. அதுக்கு நல்ல உணவு கிடைக்கிது. மண்புழுக்கள் குடும்பம் குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்கு.
இவங்க தான் வந்து இலவசமாக செய்கிற பணியாளர்கள்னு சொன்னீங்களே ஐயா.
இவங்க தான் இலவசமாக உழைச்சி கொடுக்குறவங்க. மண் உங்களுக்கு சும்மாவே காலங்காலத்துக்கு வளத்தை ஏற்றிக்கிட்டே போகுது.
ம்
இலவசமாக உங்களுக்காக மண் சப்போர்ட் பண்ணுது. அதில் முளைக்கிற புல்லு பூண்டு செடி கொடியெல்லாம் தானாக வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து மறையும் போது தானாக செத்து போகும்போது வரும்.
ம்
நம்ம மீனை கொன்று மீன் அமிலம் தயாரித்து அடிக்கிறோம். வயல் நிறையா மீன்கள் மேய்ஞ்சா அது அதனுடைய உயிரோடு இருக்கும்போதே அதனுடைய கழிவுகள் எல்லாம் உரந்தான். அதுபோல் இந்த புல்லு பூண்டு மக்கி விடுற இலையெல்லாம் உரந்தான். நம்ம புல்லு பூண்டே இல்லாமல் உழுதுட்டோம்னா மண்புழுவே இருக்காது, தரை சுடும். இப்போ இந்த புல்லில் வெயில் பட்டுதுன்னா வெயில் வந்து இந்த புல்லை சுடுமா மண்ணை சுடுமா பாருங்கள்.
புல்லை தான் சுடும்.
மண்ணை சுடவே சுடாது. அந்த புல்லுக்கும் கீழே இருக்கிற மண்புழு கூட பத்திரமா வாழும். தமிழர் வேளாண்மைன்னு ஒன்று இருக்குது. அது உழைக்கிறவனையும் வாழ வைக்கும், உண்பவனையும் வாழ வைக்கும். ரெண்டு பேரையும் மகிழ்ச்சியின் உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தும். இன்பமாக வாழணும், உலகத்தில் உள்ள எல்லாரையும் பத்திரமா வச்சுக்கணுன்னா முதல்ல அடிப்படையில் உணவையும் தண்ணீரையும் உருவாக்குற இடத்துக்கு போகணும். அது உயர்தரமானதாக இருக்கணும். தூய மழைநீர் மட்டுமே தோட்டத்தில் நிற்கிறதுக்கு பேர் புஞ்சை கட்டமைப்பு. தூய மழைநீர் மட்டுமே காடுகளில் மற்ற இடங்களில் கிடைக்கிற மாதிரி தூய மழை நீரில் மட்டுமே விளைஞ்சதுன்னா அது தமிழர்களுடைய நெஞ்சை கட்டமைப்பு. அந்த மாதிரி இடத்துல விளைஞ்சி போதுங்கிற அளவு பயிர் பாதுகாப்போட உடைய வேளாண்மை தொழில்நுட்பம் அடங்கியது தமிழர் வேளாண்மை. அது மாதிரி எல்லாமே அவனுக்காக உழைக்கும். மண் உழைக்கும், காற்று உழைக்கும், சூரியனே உழைப்பான். பூஞ்சால தொற்று இல்லாமல் சூரியனே பார்த்துப்பான். தானியத்தை காய வச்சாதான் பூஞ்சால தொற்று இல்லாமல் இருக்கணும்னு நினைக்காங்க. பயிருக்கு போதுமான அளவு இடைவெளி கொடுத்தீங்கனாலே அந்த பயிர் அப்படி எடுத்துக்கும் சூரியன்கிட்ட இருந்து ஆற்றலை. அதே மாதிரி நிழல்ல வைக்கிற ஒரு செடி காய்க்குமா, வெயிலில் வைக்கிற செடி காய்க்குமா?
வெயிலில் இருக்கிறதா.
வெயிலில் வைக்கிற செடி தான் ஆரோக்கியமாக காய்க்கும். அந்த அளவுக்கு வெயில் கிடைக்கணும் முதல்ல உங்கள் வைக்கிற பயிருக்கு. 8 அடிக்கு ஒரு வாழை மரம் வச்சிங்கன்னா எப்படி வெயில் கிடைக்கும்? 12 அடிக்கு ஒரு கொய்யா வச்சிங்கன்னா எப்படி கிடைக்கும்? 6 அடிக்கு ஒரு மாமரம் வச்சிங்கன்னா எப்படி வெயில் கிடைக்கும்? அந்த அடிப்படை வேளாண்மை விதிகளே தெரியாமல் வேளாண்மை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். விவசாயம் செய்கிறவனும் வாழ மாட்டான், சாப்பிட்றவனும் தூங்க முடியாது நோயால். தமிழர் வேளாண்மை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே லாபம். நான் சொன்னல, இந்த இலை பெருசாக வந்து அதாவது எவனாவது இலை கேட்டால் மட்டும் வெட்டிக்கலாம். 20 அடிக்கு ஒரு மரம் வச்சுருந்தீங்கன்னா அது வரைக்கும் ரெண்டும் கிளம்பிக்கிட்டு இருக்கலாம். மரம் சாகும்போது 3 மரம் தார் போடுற மாதிரி இருக்கும். இலை காசு, சருகு காசு, அப்படியே மரம் பூரா வளர்ந்து கலந்துன்னா அந்த நாரும் காசு. இந்த கொய்யா மரம் கீழே முளைக்கிற புல்லு புண்டுலாம் தானாக எருவு, எல்லாமே பணங்க. இவனுக்கு எல்லாமே பணத்தை உருவாக்குற மூலப்பொருளாக மாறிடும். ரெண்டாவது மார்க்கெட்டில் தானாகவே காய்ச்ச காய் இல்லை, இது ருசியே வேற.
அப்போ வாங்கிடலாங்கிறீங்க பென்ஸு.
இந்த சுவைக்கு இணையான. ரெண்டாவது விவசாயிக்கு வேலையே கிடையாது. சரியா? தமிழர் வேளாண்மை விளைபொருட்களை உழவர்கள்ட்ட வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அந்த மாதிரி ஒரு குழு இருக்குது, தொலைவரி டெலிகிராமில் இருக்குது அந்த குழு, தமிழர் வேளாண்மை விளைபொருள் விற்பனை குழுன்னு. அது உள்ளே வாங்க, இந்த விளைபொருளை சாப்பிடுங்க. சாப்பிட்ட பிறகு அப்புறம் வெளியில் போகணும். இன்னொரு விஷயம், இந்த வேளாண்மை முறையை இப்போ நம்ம பேசிட்டோம். பேசும்போது கேட்டால் நல்லா சில பேருக்கு இனிப்பாக இருக்கும், நிறைய பேருக்கு கேட்கும்போதே படு டென்ஷன் ஆயிடுவாங்க, அவ்வளோ எரிச்சல் வரும். இதெல்லாம் எந்த காலத்தில் ஆவறது? ஏங்க வேலை செய்ய வேணாம்னு விவசாயம் சொல்லி கொடுக்குறோம், வேலை உற்பத்தி ஆகிற எல்லாமே விவசாயிக்கு லாபமாக வரும்னு சொல்லி கொடுக்குறோம். இந்த விளைபொருள் முதல்ல விளைபொருளே இல்லைன்னு சொல்லி கொடுக்குறோம். இது விவசாயியை வாழ வைக்குமா? 800 மரத்தை வச்சு தோண்டிக்கிட்டே இரு, நட்டுக்கிட்டே இரு, களை நோண்டிக்கிட்டே இரு, கிளையை வளைச்சி கட்டிக்கிட்டே இரு. இவன் இதுலேயே செத்துருவான் இவன்.
தமிழர் வேளாண்மை செய்கிறவன் தானும் வாழ்வான், எல்லாரையும் வாழ வைப்பான். நவீன வேளாண்மை செய்கிறவன் இந்த வேளாண்மை உத்திகள்னு உன்னை கற்றுக்கிட்டு அழியிறான் பாருங்க நவீனத்தில். இவன் வாழ்நாள் பூரா அது உள்ளே சிக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வரவே மாட்டான். மரம் வச்சுட்டு 800 கண்ணை வச்சுட்டு ஊர் பயணம்லாம் போக முடியாது. 800 கண்ணை சுற்றி 1300 கண்ணு கிளம்பிடும். எது வச்ச மரம் எது பக்கத்தில் கிளம்ப மரம்னே தெரியாது. அதனால தான் சீவி போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க.
ஐயா,
இதுவே நீங்கள் 20 அடிக்கு ஒன்று வச்சிங்கன்னா இந்த மாதிரி சீவிலாம் தள்ள வேணாம்.
இப்போ நீங்கள் என்னதான் சொன்னாலும் தமிழர் வேளாண்மை வந்து முன்னாடி இருக்கிறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. இதையே தான் நம்பிட்டு இருக்காங்க.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை. முதல்ல ஒன்று செல்ஃபோனுன்னு ஒன்று இருக்குதுன்னு ஒருத்தன் சொன்னான், லூசுன்னு சொன்னான். இதுமாரி தானாக பல்பு எரியும்னு சொன்னான், லூசுன்னு சொன்னான். சக்கரம் ஓடுன்னு சொன்னான், லூசுன்னா. வானத்தில் மனுஷன் பறப்பான்னா அவனுக்கு என்ன ரெக்கையாக இருக்குது, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டான். எல்லாமே நடக்குது. ஆனால் இது எல்லாம் நடக்குது. நல்ல உணவும் தண்ணீரும் எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியாமல் இன்னும் உலகம் தடுமாறிக்கிட்டு இருக்கு. தமிழர் வேளாண்மை மட்டும்தான் தரையில் பெய்கிற தண்ணீரை தரையில் நிறுத்துறதுக்காகவே வேளாண்மை. வேளாண்மைன்னு ஒன்று செய்யலைன்னா எப்படிங்க ஈரம் இருக்கும் பூமியில்? ஈரத்தை நிறுத்துறதுக்காக வேளாண்மை. அப்புறம் எல்லா உயிர்களுக்கும் வேண்டிய மழை நீரை உருவாக்குறதுக்காக வேளாண்மை. பூமியை வளப்படுத்திக்கிட்டே போகணும். பூமிக்கு ஒருத்தன் ஒரு உசுறு வந்ததுன்னா சந்தோஷமாக வாழணும், எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுக்காக செஞ்ச வேலைக்கு பேர் வேளாண்மை. பூமிக்கு ஒரு உசுறு வந்ததுன்னா அந்த உசுரை சந்தோஷமாக வச்சுக்கணும். அந்த உசுறு வாழுங்காலம் வரைக்கும் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், தானும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக செஞ்ச வேலைக்கு பேர் வேளாண்மை. அதை இப்படி சொன்னான் திருவள்ளுவன், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தது பொருட்டு. பூமிக்கு வர்ற எல்லாமே அவனுக்கு உறவுங்க. புல் உறவு, பூண்டு உறவு, அது உள்ள வாழுற மண்புழு உறவு, பூச்சிகள் உறவு, எல்லாமே உறவு அவனுக்கு. எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுப்பான். அவ்வளவும் அவனுக்காக உழைக்கும். வரப்பு உயர்த்தி வயலில் நண்டுகள் வாழும், மீன்கள் வாழும், எல்லாமே அவனுக்கு உறவு. எல்லா உயிர்களையும் விருந்தாக நினச்சி எல்லாத்தையும் சந்தோஷமாக வாழ வச்சுட்டு தானும் வாழ்ந்த ஒரு வேலைக்கு பேர் வேளாண்மை. அதனால தான் எழுதுனா, அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கைன்னா என்னங்க? அறம். அறம் தான் இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கைன்னா என்னயா அப்படின்னா, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம். எதுக்காக வீட்டில் இருக்கணும்? விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. பூமியில் இருக்கிற எல்லாரையும் பத்திரமா வச்சுக்கணும், எல்லா உயிரோட தானும் வாழணும். அதுக்காக செஞ்ச வேலைக்கு பேர் வேளாண்மை. நன்றி.